வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
10 லிட்டருக்கு 200 மில்லி கலந்து அடிச்சா என் செடியில இருக்க நோயெல்லாம் போயிடுது, என் செடியில இருக்க பூச்சியே வரமாட்டேங்குதுன்னு சொல்றீங்களே, அப்ப அந்த கோமியத்துக்குள்ள என்ன இருக்கு? நான் சொல்லல, உங்க நெட்ல போட்டு பாருங்க. Nutrient availability in cow urine அப்படின்னு போடுங்க, சும்மா போடுங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு யூனிவர்சிட்டியும் என்ன ஆய்வு பண்ணி வச்சிருக்காங்கன்னு. நாட்டு மாடும் பார்த்துருக்காங்க, சாதாரண எரும மாடு பார்த்துருக்காங்க, நம்ம ஜெர்சி மாடும் பார்த்துருக்காங்க. உள்ள என்ன இருக்கு? உள்ள சூடோமோனாஸ் இருக்கு, ட்ரைகோடர்மா விரிடி இருக்கு, பாசிலோமைசிஸ் இருக்கு, வெர்டிசிலியம் லக்கானி இருக்கு. அதனாலதான் அடிச்ச உடனே பூச்சி ஓடுதுங்கிறோம். அதைத்தான் நம்ம தனியா விற்கிறாங்க, ஒரு ஏக்கர் ஃபுல்லா அடிங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரிதான் இந்த பேசிலஸ் பெவேரியா பேசியானா அது இருக்குங்க, அதான் புழு கட்டுப்படுது. அதனாலதான் நம்ம கோமியத்தை கொடுக்க சொல்றோம். அதை தான் தெளிவா எடுத்து அவங்க வச்சிருக்காங்க 200 ரூபாக்கு. அதை 200 100 லிட்டர்ல கலந்து அதை தெளிங்க. இவ்வளவுதாங்க சொல்றோம். முன்கூட்டியே வாங்கி வைங்க, கடைசி நேரத்துல பதறாதீங்க. இதான் நான் சொல்றேன். இது என்னுடைய மூணாவது செய்தி. நாலாவது செய்தி, முக்கியமான நாள் இது. நெல் விவசாயத்துல நான் மற்ற இதெல்லாம் நீங்க குரூப்ல கேட்டீங்கன்னா நான் சொல்றேங்க, பட் நெல்லுக்கு முக்கியமான நாட்கள் இது. நாற்றங்கால் போட்டீங்கன்னா 10வது நாள் முக்கியம். அதுதான் முடிவு பண்ணும் நாற்று எவ்வளவு ஒசரம் வளரும், அடித்தண்டு எவ்வளவு பெருசாகுங்கிற முடிவு பண்றது 10வது நாள். நடவு நட்டதுல இருந்து 10வது நாள் குலை நோய் வருமா வராதா. அடுத்து ரெண்டாவது இலை சுருட்டு புழு வருமா வராதா முடிவு பண்றது அது. அடுத்து ரெண்டாவது இரண்டாவது களை. அந்த இரண்டாவது களை அப்ப நீங்க என்ன கொடுக்கணும், களை எடுத்ததுக்கு அப்புறம் என்ன கொடுக்கணும் அப்படிங்கறதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். தூர் வெடிக்கணும் அப்படின்னா கீழே மணிச்சத்து போடணும், தலைச்சத்து இருக்கணும், மணிச்சத்து மட்டுமே இருக்கக்கூடாது. இப்ப அங்க போனீங்கன்னா சோறும் சாம்பாரும் கொடுப்பாங்க. சோறை மட்டுமே திங்கக்கூடாது, சாம்பாரை மட்டுமே குடிக்கக்கூடாது, சோறும் சாம்பார் வேணும். நம்ம பண்றதெல்லாம் கெமிக்கல் விவசாயத்துக்காரங்களுக்கும் தப்பு நடக்குது பாத்தீங்களா? என்ன நடக்குது? அவங்க என்ன செய்யறாங்க, டிஏபி மட்டும் போடுறாங்க. அது வந்து சாம்பார் மாதிரி. மண்ணுல தலைச்சத்து இருந்தா அவங்களுக்கு தூர் வெடிக்கும், இல்லைன்னா அவங்களுக்கு வெடிக்காது. தயவு செய்து ரெண்டையும் கலந்து, அதுக்கு தான் ஜீவாமிர்தம் கொடுங்க. ஜீவாமிர்தத்துல என்ன இருக்கு? சாணம் இருக்கு 20 கிலோ, 15 லிட்டர் கோமியம் இருக்கு. ரெண்டையும் கலந்து கொடுங்க. இதான் நம்ம சொல்றோம். தலைச்சத்தும் மணிச்சத்தும் கலந்து கொடுங்க. இது அடுத்தது. அடுத்த முக்கியமானது, பூ எடுக்கிறதுக்கு முன்னாடி எந்த ரகம் போடுறீங்களோ அதோட நாள் தெரிஞ்சுக்கங்க, எப்ப பூக்குன்னு தெரிஞ்சுக்கங்க. அல்லது எத்தனை நாள் ரகம்னு சொல்றாங்களோ அதுல இருந்து 40 குறைங்க. 40 குறைச்சிட்டு இப்ப அக்ஷயா பண்ணி 120நாங்கன்னா 80வது நாள் பூக்கும். அப்ப 72வது நாளே எல்லாத்தையும் கையில வாங்கி வச்சிடணும். வச்சு தெளிச்சு முன்கூட்டியே வச்சீங்கன்னா முன்கூட்டியே தயாரா இருக்கணும், அதை கொடுக்கணும். அதுல என்னென்ன இருக்கணும்? இது ஆக்சுவலா பூஞ்சை தொற்று வரக்கூடாதுன்னு சூடோமோனாஸ் கலக்கணும். நிறைய மணிகள் வரணும், மோர் கலக்கணும், அல்லது பஞ்சகாவியா கலக்கணும், அல்லது ஈயம் கரைசல் கலக்கணும், அல்லது மீனமிலம் கலக்கணும். மூணாவது, அந்த நேரத்துல நமக்கு புழுக்கள் வரும். ஏன் வரும்? நம்ம தேவைக்கு அதிகமா கண்டதை கொடுத்து என் நிலம் பச்சையா இல்லை அப்படின்னு சொல்லி கண்டதை கொடுத்து வச்சிருப்போம். கண்டிப்பா பச்சையா இருந்ததுன்னா புழு வரும். ஏன் இயற்கை விவசாயம் சொல்லணும்னு பல ஆங்கிள் சொல்லுவாங்க, நான் ஒரு ஆங்கிள் சொல்றேன். ஏன் இயற்கை விவசாயம் செய்யணும்னா எல்லா சத்தும் ஒரு பயிருக்கு அளவா கிடைக்கும். அளவுக்கு அதிகமா கிடைச்சுன்னா பச்சையா இருக்கும். பச்சையா இருந்தா பயிர் வராது, புழு வந்துடும், பூச்சி வந்துடும், நோய் வந்துடும், உங்களுக்கு விளைச்சல் குறைஞ்சிரும், நெஞ்சு வலிக்கும், குருத்து புழு வரும், அப்புறம் வந்து கதிர்நாவாய் பூச்சி வந்து உட்காரும், சங்கடப்படுவீங்க, நீங்க தான் கேட்பீங்க. அப்புறம் வந்து கற்பூரம் கரையலம்பிங்க, இது இது ஆகல, எண்ணெயை கரைக்க முடியல, காதி சோப்பு கிடைக்கல, இதெல்லாம் நம்ம சொல்றது. அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னா எங்க என்ன செஞ்சிருக்கணும்? அளவா கொடுக்கணும். தழைச்சத்தை ரொம்ப ரொம்ப அளவா கொடுக்கணும். அது உங்க மண்ணுக்கு ரொம்ப அளவா கொடுக்கணும். ஏன் நீங்க அளவா கொடுக்கணும்? உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் கெமிக்கல். அந்த கெமிக்கல்ல இருக்கிறவங்க பயன்படுத்த தெரியாம பயன்படுத்த சொல்லி கொடுக்காதனால ஒரு மூட்டைக்கு 2 மூட்டை போட்டாங்கன்னா அங்க தேவை ஒரு மூட்டைன்னா இன்னொரு மூட்டை மண்ணுல தங்கி இருக்கும். அந்த தங்கினது கரைஞ்சு மடமாத்தி மடமாத்தி தண்ணி வர்றப்ப அவங்களோட தலைச்சத்தெல்லாம் உங்களுக்கு வந்து நிற்கும். நீங்களே ஒன்றும் தப்பு பண்ணலன்னா அவங்களோட தப்பு நடக்கும். அவங்களோட களைக்கொல்லியோட மிச்ச மீதி உங்களுக்கு வந்து இம்சை கொடுக்கும். நீங்க சொல்லுவீங்கல்ல, செடி நல்லா இருக்குங்க, திடீர்னு செவட்டை பாயுதுங்க, அடியில இலையெல்லாம் சிவப்பாகுதுங்க அப்படிலாம் சொல்றீங்களா, அதெல்லாம் என்ன நினைக்கிறீங்க? இதெல்லாம் சரி பண்ணணும்னா ஒரு சில முக்கியமான சின்ன சின்ன தொழில்நுட்பங்களை நம்ம கையில வச்சுக்கணும். முக்கியமா மோர், ரெண்டாவது கோமியம் கையில வச்சுக்கணும். ட்ரம்ல கோமியம் வச்சுக்கணும். கோமியத்தை எப்படி கொடுக்கணும்? ஒரு ஏக்கருக்கு எந்த பயிர்னாலும், தென்னை மரம்னாலும் சரி இதுனாலும் சரி, ஒரு ஏக்கருக்கு ஒரு தடவைக்கு 20 லிட்டர், 200 லிட்டர் தண்ணியில கலக்குறீங்க, பிரிச்சு ஊத்துறீங்க, ரைட்டா? இது ரெண்டாவது. ஒரு தென்னை மரத்துக்கு 200 மில்லி கொடுக்கணும். கொய்யா மரத்துக்கு 150ல இருந்து 200 மில்லி கொடுக்கணும். 15 நாளைக்கு ஒரு முறை, சரிங்களா? மற்றதெல்லாம் டீட்டெயிலாக நம்ம குழுல சொல்றேன், சரிங்களா? அது அடுத்தது. இன்னொரு முக்கியமான விஷயம், ஒருவேளை நான் கெமிக்கல் விவசாயம் பண்ணிட்டு இருக்கேங்க, இந்த குழுல இந்த குரூப்ல உட்கார்ந்துருக்கவங்கள நான் கெமிக்கல் பண்ணிட்டு இருக்கேன், நான் எந்த இடத்துல இயற்கையா மாறுறது? ஏதோ ஒரு இடத்துல இருந்து மாறணும். எடுத்த உடனே சொன்னா கேட்க மாட்டீங்க, வீட்டுல திட்டுவாங்க. அப்ப நான் எங்க இருந்து மாறணும்? அடி உரம் கெமிக்கல் கொடுங்க, மேலே தெளிக்கிறது இயற்கை பண்ணுங்க. ஒண்ணு இல்ல நான் கீழையும் மேலையும் கெமிக்கல் தெளிக்கிறேன், இதுக்கப்புறம் ஒரு மாசம் கழிச்சு தான் நான் ஏதோ ஒன்று போடுவேன் அப்படின்னு இருக்கா, இடைப்பட்ட நாள்ல தரையிலையும் தெளிச்சும் இயற்கை பொருளை கொடுங்க. அப்ப கொடுக்குறப்ப என்ன நடக்கும்னா, அடுத்த கெமிக்கல் நீங்க கொடுக்கறதுக்கு தேவையே இருக்காது. பயிர் நல்லா இருக்கே அப்படின்ட்டு இதை குறைப்பீங்க, தேவையில்லாத பொருள் குறையும். இது ரெண்டாவது. ஒண்ணு கீழே கெமிக்கலை கொடுத்துட்டு மேலே தெளிங்க, அல்லது இங்கே ஒரு தடவை கெமிக்கலை கொடுத்துட்டு ஒரு தடவை இயற்கை பண்ணுங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இயற்கைக்குள்ள வாங்க. எந்த இயற்கையில நம்ம எந்த தப்பு பண்றோம்னு தெரிஞ்சுக்கங்க. நம்ம என்ன ஒரே தப்பு பண்ணுவோம்னா கொடுக்க மாட்டோம். கையில வந்து பத்திலை கஷாயம் பண்ண சொல்றோம், 20 பொருள்கள் வச்ச பூச்சிகளை, அதாவது உங்களுக்கு வந்திருக்கிறதெல்லாம் பாருங்களேன். ஒண்ணு அந்த ஆணை கொம்பு நோய் வரும், அது ஒரு புழு. இலை சுருட்டு புழு புழு, குருத்து புழு புழு, எல்லாமே புழு சம்பந்தப்பட்ட. அதுக்கு என்ன கொடுக்க சொல்றோம்? ஒரு 10-20 இலைகளை கலந்து வைங்க, 100 லிட்டர் தண்ணியில இந்த இலையெல்லாம் சும்மா இருக்க நேரத்துல கலந்து வைங்க, அதை அடிச்சுக்கங்க. இவ்வளவுதானேங்க சொல்றோம். இன்னைக்கு காலையில நான் ஒரு ஆய்வு பண்ணேங்க, கெமிக்கல் பண்றவங்களுக்கு எவ்வளவு செலவு வருதுன்னு. 8000 ரூபா அவங்க அதாவது உணவுக்காக 8000 ரூபாய் செலவு பண்றாங்க. ஆனா இன்னொரு 8000 ரூபாய் மருந்து பூச்சிக்காக செலவு பண்றாங்க. 16,000 ரூபாய் செலவு பண்றாங்க. நான் உங்களுக்கு என்ன சொல்றேன், 4000 ரூபாய் மருந்து இதுக்கு பண்ணுங்க, பூச்சிக்கு எதுவும் பண்ணாதீங்க. அதுக்கு தான் நான் சொல்றேன். தயவுசெய்து இந்த 10 இலை கஷாயம் இல்லை 20 இலை கஷாயம் செஞ்சு வைங்க. சும்மா இருக்கிறப்ப நான் அந்த லிஸ்ட்டை வாசிக்கிறேன், அதுல ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றேன். ஒண்ணு எருக்குங்க, எருக்கு இலை. இது வந்து பூச்சிக்கும் புழுவுக்கும் எருக்கு இலை. அடுத்து தும்பை கிடைக்குமான்னு தெரியல, வெயில். அடுத்து துளசி, வைரஸ் நோய் வருது பாத்தீங்களா? வைரஸ்க்கு 2 பொருளுங்க நம்ம கிட்ட இருக்கக்கூடிய 2 பொருள். ஒன்னு துளசி, இன்னொன்னு வந்து நூனா, அதாவது இந்த மஞ்சநெத்தின்னு சொல்றோம் இல்லைங்களா, அதோட இலை அல்லது காய் அல்லது பழம் 2. மூணா. அடுத்து வந்து பிரண்டை, அடுத்து வந்து ஆடாதொடை. எது கிடைக்குதுன்னு மனசுல அப்படியே யோசிச்சு பாருங்க. ஆடு தின்னா பாலை, ஊமத்தை நம்மளால நம்ம நினைக்காத முக்கியமான பொருள். அடுத்து கத்தாழை, சிறப்பான ஐட்டங்க கத்தாழை. அடுத்து தீநாரி மரம், இங்க இந்த ஏரியால இருக்காது. பப்பாளி, இந்த வீடுகளில் பப்பாளி வச்சிருப்பாங்கல்ல, அதோட இலை, அடி இலை. சீதா மரம், சீதா மரத்தோட அடி இலை. நொச்சி, காட்டாமணக்கு, வேலி பருத்தி, வரிக்கமுட்டி, வேம்பு, அரளி, நம்மளுடைய யூக்கலிப்டஸ் இலை எது கிடைக்குதுன்னு பாருங்க. இப்போ நான் சொன்னது வேகமாக சொல்லிட்டனாலும் கேளுங்க, நான் உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன். அது எப்படி செய்யறதுன்னு பொறுமையாக பாருங்க. ஒரு 7 நாளில் தயாராயிரும். அதை அடிச்சிங்கனாலே போதும். ஏற்கனவே 40 ரூபாய் 60 ரூபாய் ஆக்கியிருக்காங்க முதுகுல கட்டி அடிக்கிறவங்க. தயவு செய்து இந்த மாதிரி பொருள்களை பயன்படுத்துங்க, சரிங்களா? இந்த அடுத்து முக்கியமான விஷயம், வாய்ப்பு கிடைக்கிறவங்க ஊட்டமேற்றிய தொழு உரம் செஞ்சு ஒரு டிராக்டர் லோடுக்காவது எங்கேயாவது ஒரு இடத்துல செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு போய் நிலத்துல போட்டு விட்டுருங்க. அந்த ஊட்டமேற்றிய தொழு உரத்துல என்ன இருக்கும்? சாணமும் நம்மளுடைய எல்லா பொருள்களும் கலந்த கலவை இருக்கும். இது யாருக்கு நல்லா இருக்கும்? இங்க பாருங்க, துறையூர், திருப்பி சொல்றேன், துறையூர், சேலம், திருச்சி மாவட்டம் துறையூர்ல ஒரு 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 பிஎஸ்சி அக்ரி படிச்ச ஒருத்தவங்க, அவங்க பேர் கலைச்செல்வி. என்ன பண்ணாங்க, மஞ்சள் போட்டிருந்தாங்க. என் தோட்டத்துக்குள்ள நடக்கவே முடியாதுங்க, கல்லு மாதிரி இருக்கும், உழுகவே முடியாது, 3 உழவு போடுவேன் 4 உழவு போடுவேன்னாங்க. நான் எனக்காக ஒரு தடவை நீங்க இந்த இயற்கை விவசாயத்தை செய்யுங்கன்னு சொல்லி நான் சொன்ன விஷயம் வந்து ஜீவாமிர்தம் கொடுங்கிற ஒண்ணு மட்டும்தான். இந்த அன்னைக்கு என்ன தெரியுமா நடந்திருக்கு, அந்தமா யூஎஸ்ல இருக்குது. அந்த தோட்டக்காரர் என்னமா சொல்லியிருக்காரு, அவங்க யாரோ புரியாதவங்க சொல்றாங்க, அதெல்லாம் கேட்காத கண்ணு அப்படின்னு சொன்னவரு இன்னைக்கு அவரு சொல்றாரு, நான் ஏன் தடமே காலில் பதியுதுங்கிறாரு, நிலத்துல பதியுதுங்கிறாரு. ஈழ களிமண் உள்ள நிலம் ஜீவாமிர்தம் கொடுத்து கால் பதிகிற அளவுக்கு சாஃப்ட் ஆகுது, வேர் ஓடும், கீழே கடலை வைக்கும், கிழங்கு வைக்கும், பீட்ரூட் வரும். தயவு செய்து செய்யுங்க, சரியா? என்ரிச்டு ஃபார்ம் யார்ட் மேன்யூர் இங்கிலீஷ்ல. அடுத்து ரெண்டாவது, முடிஞ்ச அளவுக்கு நுண்ணூட்டக்கு சத்து நம்மகிட்ட இல்லை இல்லைன்னு பதறோம். கடல் பாசி உரம், அது வந்து கடல் கரையில சொல்லி வச்சு இலையா வாங்குங்க, காஞ்சதை வாங்குங்க, அல்லது பவுடர் ஆக்கி வாங்குங்க. ரொம்ப காசு போட்டு வாங்காதீங்க, 200 ரூபாய்க்கு மேல போட்டு வாங்கக்கூடாது கிலோ. அடுத்து யாருக்கெல்லாம் உப்புத்தன்மை அதிகமா இருக்கோ தயவு செய்து கொஞ்சம் ஜிப்சம் பயன்படுத்திக்கங்க, சரிங்களா? ஆரம்ப காலத்துல ஜிப்சம் பயன்படுத்திங்க. அதே மாதிரி யாருக்கெல்லாம் ஈழக்களி கால் வச்சோம்னா முழங்கால் அளவுக்கு நிலம் உள்ள போதோ அதனாலேயே விளைச்சல் வரலன்னு சொல்லி பதறீங்க. நான் முன்னாடியே சொல்றேன், ஈழக்களி உள்ளவங்க தயவு செய்து ஜிப்சம் கொஞ்சம் பயன்படுத்திக்கங்க. ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ போட்டா போதும். அதே மாதிரி இந்த களைகளை பத்தி சார் சொன்னாங்க, எனக்கு அதுல முழு உடன்பாடு இருக்கு. இந்த நாய் உருவி எல்லாம் பாத்தீங்கன்னா, இந்த நாய் உருவி என்னத்துக்கு நம்ம விவசாயத்துல பயன்படுத்துறாங்கன்னா சாம்பல் சத்துக்காக நாயுருவி. அதே மாதிரி நம்மளுடைய சார் சொன்னதை கொஞ்சம் அப்படியே டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தோட்டத்துல இந்தந்த களைகள் தான் இருக்கும். அதுல முக்கியமா குதிரைவாலி இருக்கும். அது என்ன நம்ம சாப்பிட்ற பொருள், அது போய் களைன்னு சொல்லி தான் நம்ம வச்சிருக்கோம். கொஞ்சம் தயவு செய்து அதை எப்படி மேலாண்மை பண்றதுன்னு பார்த்துக்கோங்க. நிறைய உங்களுக்கு தெரியும். ரொம்ப சுருக்கமான சிம்பிளான ஒரு விஷயம் என்னன்னா, செய்வீங்களான்னு தெரியல, இருந்தாலும் சொல்றேன். நீங்க எப்படியும் இந்த கோண வீடர் வாங்கி ஓட்டுவீங்களான்னு தெரியல. நீங்க நேரடி நெல் விதைப்பு, நேரடி நெல் விதைப்புக்கு 25 நாள் அல்லது 20 நாளைக்கு முன்னாடி தண்ணியை இந்த ஒசரத்துக்கு நிறுத்துங்க. நிலத்துல எல்லா களைகளும் எழுந்து வரும். 10வது நாள் உழவு ஓட்டிருங்க, எல்லா களையும் போயிடும். 2 களைக்கு பதிலா ஒரு களையாயிடும். அடுத்த தடவை இன்னொரு களையை குறைச்சிக்கலாம். தயவு செய்து இந்த இதை பண்ணுங்க. ஒரு தடவை பூக்க விடாம பண்ணிட்டீங்கன்னா எந்த களையுங்க பூக்க விடக்கூடாதுங்க. பூத்துச்சுன்னா அந்த விதை விழுந்துச்சுன்னா திருப்பி வரும். பூக்க விடாம பண்ணீங்கனாலே அடுத்து அந்த களை இருக்காது. சரியா? அடுத்து அந்த பாயிண்ட், இந்த குருத்து புழுவுக்கு நம்ம ராஜகோபால் ஐயா ஒரு முக்கியமான ஒரு மெத்தடு சொல்லி கொடுத்தாங்க. நான் சொல்றேன், மனசை ஏத்திக்கங்க, நான் அப்புறமேட்டுக்கு விளக்கமா சொல்றேன். ஏன்னா இது இந்த பயிருக்கு மட்டும் இல்ல, இந்த டெல்டால இருக்கக்கூடிய பெரும்பாலான பயிர்களுக்கு வரக்கூடியது. சித்தரத்தை மட்டும் உங்களுக்கு வேணும். சரிங்களா? ஒரு 3 லிட்டர் தண்ணியில 300 கிராம் சித்தரத்தை அரைச்சு உள்ள போட்டுக்கோங்க. ஊற வைங்க. ஊற வச்சதுல 3 லிட்டர் உங்கள்கிட்ட இருக்கா? 300 கிராம் கலந்துருக்கீங்களா? அந்த 3 லிட்டர்ல இருந்து 10 லிட்டருக்கு 300 மில்லி. எதெல்லாம் போகும்? குருத்து பூச்சி போகும், இலை சுருட்டு புழு போயிடும், எல்லா பயிர்லையும் வரக்கூடிய புழுன்னு நீங்க கண்ணில் பார்க்கறதெல்லாம் போகும். அது கொய்யா, அது பேர் என்ன, மல்லிகை பூ வச்சிருந்தீங்கன்னா அந்த மொக்கு புழு எல்லாம் போகும். ட்ரை பண்ணி பாருங்க. அதை வாங்குங்க. ஃபர்ஸ்ட் சித்திரத்தை வாங்குனீங்கனாலே செஞ்சிருவீங்க. போகுமா போகாதான்னு உட்காந்து ஆராய்ச்சி பண்ண வேணாம். எம்புடோ செலவு பண்றோம். ஒரு 150 ரூபா செலவு பண்ணதுக்கு யோசிக்காதீங்க, வாங்குங்க. சரிங்களா? அடுத்து முக்கியமான விஷயம், பக்கத்துல பனை மரங்கள் இருந்தா, இந்த காலத்துல பனை மரம் இருந்துச்சுன்னா அடுத்து பனம் பழம் வரும். அந்த பனம் பழம் வந்ததுன்னா அதை தயவு செய்து உங்க நிலத்துல அந்த பனம் பழ கரைசலை பயன்படுத்த பாருங்க. இந்த மண் நான் திருப்பி சொல்றேங்க, டெல்டா மாவட்டத்துல இல்லாத சத்து மணிச்சத்து, இல்லாத சத்து சாம்பல் சத்து, இல்லாத சத்து நுண்ணூட்ட சத்து. ஏன் இதெல்லாம் எல்லாம் போச்சு? களைக்கொல்லி பயன்படுத்தி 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 இருக்கக்கூடிய மட்கு பொருள் எல்லாம் நம்ம எரிச்சிட்டோம். அது ஒட்டுறதுக்கு பொருள் இல்லை, அதனால அப்படி இருக்குது. நம்ம பழச பேசி புண்ணியம் இல்லை. இனிமேல் என்ன பண்ணலாம்? பனம்பழம் கிடைச்சதுன்னா 200 லிட்டர் ட்ரம்மு பனம்பழம் ஒரு 10 பழத்தை போட்டு வைங்க. அந்த பழத்துல வந்து வாய்ப்பு இருந்ததுன்னா ஒரு நம்ம சாணம் இருக்கு இல்லைங்களா, சாணம் கூட கொஞ்சம் பயன்படுத்துறாங்க. அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த 200 லிட்டரை ஒரு 10-15 நாள் விடுங்க. அப்படியே நிலத்துல சாய்ச்சி விட்டுருங்க. அந்த இதை மட்டும் எடுத்துருங்க, கொட்டைகளை எடுத்துருங்க, மிதக்கக்கூடிய திரவத்தை புண்ணிருங்க. இது ஒண்ணு. அதே மாதிரி என்னுடைய நெல் வயல்ல பச்சை கட்டலை அப்படின்னு உங்களுக்கு யாருக்காவது பதற்றமா இருந்தது, நாளைக்கே பச்சையாகணும் அல்லது நாளைக்கே பச்சையாகணும், பச்சை தான் என்னுடைய குறிக்கோள் அப்படின்னா தயவுசெய்து ஃபோன் பண்ணுங்க, நான் சொல்றேன். நம்ம ஏற்கனவே இந்த தயிர், நம்ம இந்த கரண்ட் கம்பி தயிருக்குள்ள போட்டு வைக்கிற அந்த தொழில்நுட்பம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் நம்ம சொல்ல போறோங்க. அதாவது ஒரு 2 கிலோ தயிரில் ஒரு 1 மீட்டர் நீள கம்பி எடுத்துக்கோங்க. அது எத்தனை கேஜி கம்பியாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த காப்பர் கம்பி எடுத்து சுற்றி உள்ளே போடுங்க. ஒரு 3லேருந்து 5 நாள், அதுலேருந்து 10 லிட்டருக்கு 30 மில்லி எடுத்து அடிச்சிங்கன்னா உங்கள் மனசு திருப்திக்கு எல்லாம் பச்சையாயிடும். நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். ஆனால் அது நிரந்தரமான பச்சை கிடையாது, அது பச்சையாக காட்டும். சரிங்களா? எப்படினாலும் வேருக்கு கொடுக்கணுங்க. அந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா இந்த குழுவில் அதுதான் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஏன் நெல் பச்சை கட்டலை பச்சை கட்டலைன்னு. அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதே மாதிரி அடுத்த முக்கியமானது விற்பனை. நான் விற்பனையை தான் முதல் சொன்னேங்க, நான் திருப்பியும் சொல்கிறேங்க. இங்கே உட்காந்துருக்க எல்லாருக்கும் தனித்தனியாக உங்கள் ஊரில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கவங்களே பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் இன்னைக்கு 1ஆம் தேதி எல்லாருக்கும் சம்பளம் வந்திருக்கும். என்ன செய்வாங்க? 25 கிலோ மூட்டை வாங்குவாங்க. எப்படியாவது மூட்டை வாங்கி சாப்பிட்டு தானே ஆகணும். அது ஏன் நீங்கள் வச்சிருக்க மூட்டையை கொடுக்கக்கூடாது? உங்கள் ஊரில் உங்களுக்கு கொடுக்க பிடிக்கலன்னா பக்கத்து ஊரில் வித்துருங்க. ஆனால் வித்துருங்க. நம்ம வித்தாதான் நமக்கு விவசாயம் பெருகும். பெரியவங்க இப்போ எல்லாம் சின்ன பசங்க யாரும் வரல அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோங்க. அவங்களுக்கு நம்ம ஆர்வத்தை உண்டு பண்ணலை. சின்ன பசங்க நம்மளை விட சிறப்பாக, நான் தான் சொல்றேன்ல, இந்த பையன் 25 வயசு புதுசாக வந்திருக்கான். சொன்ன ஐடி பசங்க என்கிட்ட ஒரு 7000 பேர் இருக்காங்க. சொன்ன சொல்ல செய்வாங்க. இன்னைக்கு என்ன செய்யணும், இன்னைக்கு செய்யணும், உயிரை வாங்குவாங்க. நமக்கு ஒரு வேலை செய்ய முடியாது. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம சொல்றோம்னு வச்சுங்கன்னா செஞ்சிருவாங்க. செஞ்சு எனக்கு இப்படி நடந்திருக்குங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம சொல்லு, இது வந்து நம்மளுடைய பெரியவங்களோட தவறு, சொல்லி கொடுக்காது.